அனைவருக்கும் வணக்கம். புளிச்சக்கீரையில் பல்வேறு மருத்துவ குணங்கள் உள்ளன. சமையலில் பயன்படுத்தக்கூடியது இது அற்புதமான மூலிகையாக விளங்குகிறது. மேல்பூச்சு மருந்தாகவும் பயன்படுகிறது. உள்ளுறுப்புகளுக்கு புத்துணர்வு கொடுக்கக்கூடியது. வலி வீக்கத்தை போக்கும், புண்களை ஆற்றக்கூடிய தன்மை கொண்டது. புளிச்சக்கீரையில் வைட்டமின் சி அதிகமாக உள்ளது. தோல் எலும்புகள் பாதிப்படைவதை தடுக்கிறது. இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. புளிச்சக்கீரையை நன்றாக அரைத்து பூசுவதால் கட்டிகள் விரைவில் கரையும். புளிச்சக்கீரையின் பூக்களை பயன்படுத்தி இருமலுக்கான மருந்து தயாரிக்கலாம். பூக்களை நசுக்கி சாறு எடுத்து ஒரு ஸ்பூன் சாறில் இரண்டு சிட்டிகை மிளகு பொடி, ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து கலக்கி இதை சாப்பிட இருமல் சரியாகும். சளியை கரைத்து வேகமாக வெளியேற்றும். இது சுவாச கோளாறை போக்குகிறது. வயிற்றில் அமிலத்தன்மை குறையும் போது பசி இல்லாமல் போகிறது. புளிச்சக்கீரை பசியை தூண்டும் தன்மை கொண்டது. நோய் எதிர்ப்பு சக்தி உடையது. பல்வேறு நன்மைகளை கொண்ட இந்த keerai புளிப்பு சத்தை உடையது. உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும் தன்மை கொண்டது. வயிற்று புண்களை ஆற்றும் தன்மை கொண்டது. பித்தத்தினால் ஏற்படும் வாந்தி, அரிப்பு, மயக்கம் ஆகியவைகளுக்கு மருந்தாகிறது. இது பித்த சமனியாக விளங்குகிறது. புளிச்சக்கீரையை அடிக்கடி உணவில் சேர்ப்பதால் இதய நாளங்களில் அடைப்பு ஏற்படாமல் தடுக்கிறது. புளிச்சக்கீரை உன்னதமான மருந்து. இது வாயு கோளாறுகளை போக்கும். சத்து குறைபாட்டினால் ஏற்படும் எலும்புருக்கி நோயை குணமாக்கும். வாந்தியை நிறுத்தக்கூடியது. மலச்சிக்கலை போக்கும் தன்மை கொண்டது. சிறுநீரக கோளாறுகளை போக்கும். சிறுநீர் பெருக்கியாக உள்ளது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.